அஸ்ஸலாமு அலைக்கும். நபி அவர்களினுடைய கபூரில் நடந்த மிகவும் அதிர்ச்சியூட்டும் உலகையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கின்றது. அங்கு என்ன நடந்துச்சு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரசூலுல்லாவினுடைய கபூரில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, யார் யாருக்கெல்லாம் ரசூலுல்லாவை ரொம்ப பிடிக்குமோ யார் ரசூலுல்லா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வானது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு நிகழ்வை நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹினுடைய மௌத்தை தெரிந்து கொள்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஜனாசாவுக்கு போகிறாங்க. ஜனாசா தொழுகை முடிச்சுட்டு வர்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கடும் தலைவலி. ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப தலைவலிக்குது. அந்த தலைவலியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நாள் மரணப்படுக்கையில் படுத்திருக்காங்க. எந்த அளவு இருக்குன்னா, அவர்கள் வந்து வஃபாத்தாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த ஒரு சூழலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய வீட்டிலே, இன்னும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய மடியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரை விட்டுறாங்க. இன்னும் வஃபாத் ஆகிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆக்கப்பட்டு ரசூலுல்லாஹி அவர்களை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய வீட்டிலேயே அடக்கம் செய்கிறாங்க. ரசூலுல்லாஹினுடைய கபருக்கு அருகாமையிலேயே அபூபக்கர் சித்திக் அவர்களும் உத்தரவின்படி, அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் இருக்கும்போது ரசூலுல்லாஹினுடைய கபருக்கு அருகாமையில் தான் என்னையும் நீங்கள் அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. பிறகு அபூபக்கர் அவர்கள் வஃபாத்தான பிறகும் அபூபக்கர் அவர்களையும் ரசூலுல்லாஹினுடைய கபருக்கு பக்கத்திலே அடக்கம் பண்ணுறாங்க. பிறகு இதே போன்று ஹசரத் உமரும் நான் மரணித்த பின்பும் என்னையும் இந்த இடத்துல தான் நீங்கள் அடக்கம் செய்யணும், ஹசரத் அபூபக்கர் பக்கத்தில் தான், ரசூலுல்லாஹினுடைய கபருக்கு அருகாமையில் தான் என்னையும் அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. அதே போன்று ஹசரத் உமர் அவர்களும் இறந்தபோது, வஃபாத்தான போது அவர்களையும் அங்கேயே அடக்கம் செஞ்சிடறாங்க. இப்படி மூன்று நபர்களினுடைய கபர் ஒரே இடத்துல இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதை வந்து காபத்துல்லாவிற்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டியும் இன்னும் உம்ரா செய்வதற்காக வேண்டியும் வரக்கூடிய ஹாஜிகள் உமராக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, தவறுதலான செயல்கள், முனாஃபிக்தனமான செயல்கள் செயல்களை வந்து செஞ்சிடறாங்க. பிதாத்தான செயல்கள். அந்த ரசூலுல்லாஹினுடைய கபூரில் வந்து பூவை எடுத்து போடுறது, இன்னும் சஜிதா செய்கிறது, இன்னும் ரசூலுல்லாட்ட கேட்கறது, இப்படி போன்ற செயல்களை செய்வதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய சவுதி கவர்மெண்ட் அந்த என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹினுடைய அந்த கபரை சுற்றி இன்னும் ஒரு வளையம் மாதிரி ஒரு ரூம் மாதிரி அணைச்சிட்றாங்க. இரும்பு கம்பிகளால் கட்டிடுறாங்க, ரூம் போன்று, ரூம் மாதிரி ஒரு வீடு போன்று. இப்படி கட்டப்பட்ட பிறகும் இன்று என்ன நடந்திருக்கின்றது, இன்னும் இந்த நேரத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, என்ன ஒரு அதிர்ச்சியூட்டு தகவல் அப்படின்னு கேட்டால், அங்கே இருக்கக்கூடிய ஹாஜிகள் உமரா கண்டி வருவாங்கல்ல, அந்த உமராக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த கபருக்கு அருகாமையிலிருந்து சஜிதா செய்கிறாங்க. இன்னும் ரசூலுல்லாட்ட தன்னுடைய பிரச்சனைகளை முறையிடுறாங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறைவன், அப்படி இந்த தர்காக்களில் பண்ணக்கூடிய அந்த பிதாத்தான செயல்கள் அனைத்தையுமே அந்த ரசூலுல்லாஹினுடைய கபூரில் செஞ்சிடறாங்க. இன்னும் ஒரு கயிறை கொண்டு போகிறாங்க. கயிறை கொண்டு போய் அந்த கயிறை அங்கே கட்டி அந்த கம்பிகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்படுவதற்காக வேண்டி ஒரு அணைத்து கட்டப்பட்ட ஒரு கம்பிகளில் கயிறுகளை கட்டி அந்த கயிறை எடுத்து தன்னுடைய கைகள்லையும் தன்னுடைய கால்கள்லையும் தன்னுடைய கழுத்துகள்லையும் போட்டுக்கிறாங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த கபருக்கு அருகாமையில் ஏதேதோ மார்க்கத்தில் சொல்லப்படாத, இன்னும் அல்லாஹ் ரசூல் சொல்லாத விஷயங்கள், பிதாத்தான விஷயங்கள் நான் சொல்ல விரும்பலை. இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு சில நபர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் சவுதி கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அப்படி செய்யக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே ஒரு படும்பயங்கரமாக தாக்கிடுறாங்க. இப்படிலாம் செய்யக்கூடாது, இது பிதாத் அப்படின்னு சொல்லி ஒரு அடிச்சிடுறாங்க, அவர்களை துன்புறுத்திடுறாங்க. இந்த ஒரு நிகழ்வை கண்டு இன்றைக்கு வந்து இந்த மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், இது போன்று ரசூலுல்லாஹினுடைய கபர் வந்து பொதுவானது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கக்கூடிய பாக்கியம் முஸ்லீம்களுக்கு பொதுவான ஒன்று. இப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய சமயத்தில் இது போன்று எங்களை துன்புறுத்துனாங்க, இப்படி எங்களை வந்து அடிக்கிறாங்க, இப்படி எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க, பார்க்க விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஹாஜிகள், நிறைய உமராக்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறாங்க, யூடியூப் ஊடகங்களில் இது போன்ற செய்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நம்ம இதிலிருந்து விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு நம்ம போனோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அல்லாஹ் தஆலா போகக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தர வேண்டும். அப்படி போனோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சலாம் சொல்ல வேண்டும். யா அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபூபக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நம்ம துஆ கேட்டுட்டு வர வேண்டுமே தவிர நம்ம வந்து அவர்கள்ட்ட கேட்டக்கூடாது. யா ரசூலுல்லாஹ் எனக்கு இதை தாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு அதை தாங்க அப்படின்னு கேட்டக்கூடாது. இதுதான் பிதஆத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட செயல்களை செய்தால் நாங்கள் இப்படி தான் தண்டிக்க செய்வோம் அப்படின்னு சொல்லி சவுதி கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு இஸ்லாமிய ஊடகங்களில், இஸ்லாமிய உலகங்களில் ஒரு பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்மந்தமான காணொளிகளை, இஸ்லாம் சம்மந்தமான விஷயங்களை உண்மையாக தெளிவாக ஆதாரத்தோடு தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.